எனக்கு பிறந்ததுலேருந்தே Vijayனா ரொம்ப பிடிக்கும். அவர் கட்சியில வர்றதுக்கு முன்னாடின்னு கிடையாது, குழந்தையா இருக்கும் போதே Vijayயை பார்த்து பார்த்து வளர்ந்த ஆள் நான். அப்படி இருக்கும் போதே Vijayயை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு நேற்று நைட்டு இன்னைக்கு காலையில வரைக்கும் எழுந்துக்க முடியாம இருந்தேன். ஆனா Vijayக்காக எழுந்தது இன்னைக்கு ஜுரமே காணாம போயிடுச்சு. இதை சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, கண்டிப்பா நம்ப மாட்டாங்க. ஜுரம் இருக்கிற பொண்ணு இங்க வந்துட்டு ஜுரம் இல்லாம போனா நம்பவே மாட்டாங்க. ஆனா அவ்வளோ ஜுரத்துல இருந்து எந்திரிக்க முடியாம இருந்து நான் வந்தேன்.
காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், அந்த என்ட்ரி பாயிண்ட்ஸ்ல எல்லாம் புஷ் பண்ணாதீங்க.
எனக்கு என்ன ஒரு ஃபீலிங்னா, Vijay 13 நிமிஷம் பேசுனதை இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
புஷ் பண்ணால் அமைதியாக கிளம்பி போங்க.
என்ன நான் போட போற ஃபர்ஸ்ட் ஓட்டு Vijayக்கு தான்.
மேலும் ஆங்காங்கே அந்த பேரிகேட்ஸ் ஓரமாக நிற்கிறீங்க, தொண்டர்லாம் நிற்கிறாங்க, அவங்களாம் அமைதியாக கிளம்பி போகலாம்.
இப்பன்னு இல்ல, நான் சாக வரைக்குமோ Vijayக்கு மட்டும்தான் ஓட்டு போட, Vijayக்கு மட்டும்தான் எல்லாமே செய்வேன். Vijay கிட்ட நம்ம இதுதான் கோரிக்கை அப்படின்னு நம்ம வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து கண்டிப்பா எல்லா இதையும் பார்த்துட்டு எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றுறாரு. அவரு கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எந்த இதுவுமே வராது. எல்லா மீனவர்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே எந்த பிரச்சனையும் வராம அவர் கண்டிப்பா வர வைப்பாரு எனக்கு நம்பிக்கை. Thank you.
புதுச்சேரியில வந்து ஏன் தமிழக வெற்றி கழகம் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? ஆல்ரெடி தமிழக மக்கள் வந்து பல்வேறு இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
அந்த ஆட்சி நல்லா இல்லை அப்படின்றதுனால அப்படின்னு அவரு சொல்லி அவர் சொல்றாரு இந்த ஆட்சி சிறப்பாக அமையலன்னு.
ம். ஆமா ஆமா.
இப்போ நீங்க எதனால தமிழக வெற்றி கழகம் வரணும்?
எதனால வந்துன்னா நம்ம வயசானவங்க அதிகமா இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. இப்ப இருக்க ஜென்ரேஷன் யூத் தான் அதிகமா இருக்காங்க. யூத் அதிகமாகிறப்ப Vijay இங்க வந்தா Vijay சொல்றது கண்டிப்பா எல்லாரும் செய்வாங்க. அப்படின்ற பட்சத்துல Vijay வந்தாதான் நல்லது. புதுச்சேரிக்கும் சரி தமிழ்நாடுக்கும் சரி Vijay வந்தாதான் நல்லது.
தனி கட்சியாவா இல்லை கூட்டணி? ஏன்னா நிறைய பேர் வந்து என்ஆருடைய கூட்டணி வந்து அமைச்சு தமிழக வெற்றி கழகம் ஆட்சி நடத்தினா நல்லா இருக்கும்.
அவர் என்னவா பண்ணாலும் சரி, ஆனா Vijay இருந்தா கண்டிப்பா அது வந்து நல்லா. Vijayக்குன்ட்டு சம்பளம் தரணும் அப்படின்னு யாருமே யோசிக்க மாட்டாங்க. Vijayக்குனா ஒண்ணு யாரா இருந்தாலும் வந்து நிப்பாங்க. அவர் 15 நிமிஷம் தான் பேசியிருக்காரு, அதுக்காக இத்தனை கூட்டம் உட்காந்துருக்குன்னா அது காரணம் யாரு? Vijay ஒரு முகத்துக்காக தான் வந்தாங்க எல்லாரும்.
ஸோ இப்போ இன்னைக்கு கூட்டம் புதுச்சேரியில் நடந்திருக்கு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டம். எப்படி இருந்துச்சு இந்த கூட்டம்? உங்களுடைய புதுச்சேரி மக்களுடைய கருத்து என்ன?
ரொம்ப சேஃபாக செக்யூராக செம்மையாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ போலீஸ் வேறு மாதிரி ப்ரொடெக்ஷன் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. ஸோ ஹேண்ட்ஸ் ஆஃப் அவங்களுக்குலாம்.
ஸோ இப்போ பெண்களுடைய பாதுகாப்பு எப்படி இருந்தது இந்த கூட்டத்தில்?
நல்லாவே இருந்துச்சு. அவங்களுக்கு ஒரு ரோ கொடுத்து தனியாக செப்பரேட்டாக நிற்க வச்சு செம்மையாக பண்ணியிருந்தாங்க. செம்ம சேஃப்டியாக இருந்தது.
ஓகே, இப்போ நீங்கள் அடுத்த தலைமுறை இப்போ ஓட்டு போட போகிறீங்க. ஸோ அப்படி இருக்கப்ப இப்போ நிறைய மக்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து புதுச்சேரியிலையும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன?
அந்த ஃப்ரண்ட் சைடுல பேரிகார்டில் ஜம்ப் ஆகுறாங்க பாருங்க, அதான்
உங்களுடைய கருத்து என்ன?
இப்போ ஒரு பாயிண்ட் சொன்னார் இல்லையா தளபதி, ஐடி எம்ப்ளாய்க்காக.
ஜம்ப் ஆகாதீங்க. அந்த செக்மெண்ட்ல வழி இருக்கும், அந்த வழியாக தான் போகணும்.
நான் வந்து நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு வந்து சரியான சேலரி கிடையாது, ஐடி ஆஃபீஸ் இங்கே கிடையாது. ஸோ நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டேன். இங்கேருந்து எனக்கு ஒரு ஒர்க் வேணும் அப்படின்னா அதுக்காக நான் வந்து சென்னை போகணும், பெங்களூர் போகணும் அப்படின்றது தான். இங்கே எந்த ஃபெசிலிட்டியுமே கிடையாது. இது ஒரு ஹோம் டவுன் தான். ஸோ ஒர்க்குக்கான ஃபெசிலிட்டிஸ் இங்கே எதுவுமே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் 8K 10K இதுதான் சேலரி. ஸோ அவர்
விஷயங்கள்.
சொன்ன அந்த விஷயங்கள் வந்து ரொம்பவுமே புதுசாக இருந்துச்சு. எனக்கு வந்து ஐடி ஆஃபீஸா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.